நமது ராசி அறக்கட்டளையின் ஜோதிடம் தொடர்பான பதிவுகளை தொடர்ந்து பார்த்து வரும் வலைத்தள அன்பர்களுக்கு வணக்கம். ஹேவிளம்பி ஆண்டு ஆடி மாத மிதுன ராசி பலன்களை இப்போது பார்க்கலாம். மிருகசீரிஷம் 3, 4, திருவாதிரை, புனர்பூசம் 1, 2, 3 ஆகிய நட்சத்திரங்களை கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, தங்களது ராசிக்கு 2ஆம் இடத்தில் சூரியன், செவ்வாய், புதன் இணைவு நல்ல அமைப்பு இல்லை. பேச்சுவார்த்தைகளில் கவனம் தேவை. ஆடி 11ஆம் தேதி அன்று ராகுவும் இவர்களுடன் சேர்வதால் கவனமுடன் பேச வேண்டும். பிறர் விஷயங்களில் தலையிடுவதன் மூலம் வீண் அவமானங்களை சந்திக்க நேரிடும். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருந்தால் பிரச்சனை இல்லை. குடும்பத்திலும் தங்கள் அறிவுரைகள் எடுபடாது. நல்லது சொன்னாலும் அது பிறருக்கு கெட்டதாகவே தோன்றும். ஆடி 11ஆம் தேதி முடிய ராசிக்கு 3ஆம் இடத்தில் ராகு இருப்பதாலும் சனி 10ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்ப்பதாலும் இளைய சகோதரர்கள் மூலம் தொல்லைகள் வரலாம். ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருக்கும் குரு தனது 5ஆம் பார்வையால் 8ஆம் இடத்தை பார்ப்பதால் தாயாரின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குரு தனது 7ஆம் பார்வையால் ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்ப்பதும் சிறப்புதான். தொழில் மற்றும் அலுவலக வேலைகளில் முன்னேற்றம் உண்டு. சிலருக்கு எதிர்பார்த்திருந்த இடம் மாறுதல் கிடைக்கும். அதே சமயம் குரு ராசிக்கு 12ஆம் இடத்தையும் தனது 9ஆம் பார்வையாக பார்ப்பதால் சுப செலவுகள் உண்டு. ராசிக்கு 6ஆம் இடத்தில் சனி இருப்பதால் தங்கள் உடல் நலத்தில் அக்கறை தேவை. சனி 3ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தை பார்ப்பதால் ஆயுள் பயம் இல்லை. ஆனால் அதே 8ஆம் இடத்தை சூரியனும் செவ்வாயும் பார்ப்பதால் வண்டி வாகனங்களில் செல்லும்போது வேகம் வேண்டாம். ராசிக்கு 9ஆம் இடத்தை செவ்வாய் பார்ப்பதால் தந்தையுடன் சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண முயற்சிகளில் சற்று தடங்கல்கள் ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் தோன்றும். தேர்வுகளில் நினைத்ததை சாதிக்கலாம். வியாபாரிகளுக்கு புதிய முதலீடுகள் லாபம் தரும். ரியல் எஸ்டேட் தொழில் சற்று மந்தமான நிலையிலேயே இருக்கும். பங்கு மார்க்கெட் ஏற்றமான நிலையில் காணப்படும். மார்க்கெட்டிங் துறைகளில் இருப்பவருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். திருமணமான மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மஞ்சள் நிறம் யோகமானது. திருமணம் ஆகாதவர்களுக்கு இளம் சிவப்பு நிறம் ராசியாக இருக்கும். மாணவர்களுக்கு பச்சை நிறம் அதிர்ஷ்டமானது. வியாபாரிகளுக்கு சிவப்பு மற்றும் அது சார்ந்த பொருட்கள் லாபம் தரும். இந்த மாதம் தங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் 3. ஆடி மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மணி 9:21 முதல் ஆடி மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை மணி 5:58 முடிய சந்திராஷ்டம காலம் ஆகையால் அனைத்து செயல்களிலும் எச்சரிக்கை தேவை. ஆடி மாதத்துக்கான மற்ற ராசி பலன்களையும் தொடர்ந்து எமது அடுத்த பதிவுகளில் பாருங்கள். நன்றி.